அன்பாலே அழகாகும் வீடு.
ஐயா, எவ்ளோ பெரிய டெடி பியர்! நிஜ கார் மாதிரி குட்டி காரு. ஆமா அங்கிள், இது யாரோட ரூம்? இங்க இவ்ளோ டாய்ஸ்லாம் இருக்கே, இது யாரோட ரூம் அங்கிள்?
உங்க அப்பா உன்கிட்ட சொல்லலையா?
ம்ஹும், சொல்லல. ஆனா நேத்து ஏதோ சர்ப்ரைஸ் இருக்கு சொன்னாங்க. அதான் என்ன சர்ப்ரைஸ் கேட்டேன். நாளைக்கு தெரிஞ்சுக்கோ சொன்னாங்க. அதோ அப்பாவே வந்துட்டாங்க.
என்னடா, மீட்டிங் முடிஞ்சிருச்சா? ம், முடிஞ்சிருச்சுடா. உன் பிள்ளை இது யாரோட ரூம்னு கேட்டுட்டு இருக்கான். சொல்லு, இது யாரோட ரூம்னு. ம்.
அப்பா அப்பா, இது யாரோட ரூமுப்பா? இவ்ளோ டாய்ஸ் இருக்கு, பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. அப்படியே இந்த ரூம் ஃபுல்லா வானத்தை பார்க்குற மாதிரியே இருக்கு. சொல்லுங்கப்பா, இது யாரோட ரூம்? அது மட்டும் இல்ல, நேத்து எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் சொல்றேன்னு சொன்னீங்கல்ல, என்ன சர்ப்ரைஸ் அது?
அதுவா அப்பு, நேத்து நான் சொல்றேன்னு சொன்ன சர்ப்ரைஸ் இதுதான். இந்த ரூம் வேற யாருதும் இல்ல, என் செல்ல மகன் அப்புவோடது.
நிஜமாவாப்பா? இது என்னோட ரூமா? எனக்கு எனக்கு மட்டுமா?
ஆமா, உனக்கே உனக்கு மட்டும்தான். என் அப்புக்குட்டிக்கு இந்த ரூம் பிடிச்சிருக்கா?
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
அப்போ அப்பாக்கு ஒரு ஸ்வீட் கிஸ் கொடுங்க.
ம், சரிப்பா. ம். அப்பா, ரொம்ப ரொம்ப thanks. இனிமே என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கேட்டா எங்க அப்பா எனக்கு நிறைய வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ஓ, அப்புக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்களா?
ஆமாப்பா, ஆனா இங்கே தான் யாருமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்ல. அங்க நிறைய பேர் இருக்காங்க.
அதுக்கு என்ன, இங்கேயும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிட்டா போச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல அப்புவை ஸ்கூல்ல சேர்த்து விட்டுருவேனா. அங்க அப்புக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்களாம். காலையில ஃபுல்லா ஸ்கூல்ல போய் படிச்சுட்டு வருவானா, நைட் வந்து அவனோட ரூம்ல டாய்ஸை வச்சு விளையாடுவானா. என்ன அப்பு, ஓகே தானே?
ம், ஓகேப்பா. நான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அதுவும் நீங்க கொடுத்த சர்ப்ரைஸ்னால.
<laughs> சரி சரி. ஆமா, அம்மா எங்க?
இவ்வளவு நேரம் நானும் அம்மாவும் கீழே நிறைய தண்ணி எல்லாம் கொட்டி வச்சிருக்காங்கல்ல, அந்த இடத்துல தான் நின்னுட்டு இருந்தோம். அப்பதான் அங்கிள் வந்து என்னைய இங்க கூட்டிட்டு வந்தாங்க. இப்ப அம்மா அங்கதான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நிறைய தண்ணி கொட்டி வச்சிருக்க இடமா?
ஓ, ஸ்விம்மிங் பூல சொல்றியா?
அது பேர்லாம் எனக்கு தெரியாது. அங்கதான் அம்மா இருக்காங்க.
<laughs> ம் சரி, நான் போய் பாத்துக்கிறேன்.
அப்பா, எனக்கு தூக்கம் வருது. நான் என்னோட ரூம்லயே தூங்கிக்கட்டுமா?
உனக்கு தனியா படுக்க பயம் இல்லையா?
பயமா தான் இருக்கும். நான் வேணா இந்த அங்கிளை துணைக்கு படுக்க சொல்றேன்.
சரிடா, இன்னைக்கு ஒரு நாள் அப்பு கூட நான் துணைக்கு படுத்துக்கிறேன். அவனுக்கும் அவனோட ரூம்ல படுக்கணும்னு ஆசை இருக்கும்ல. <laughs> நீ போ மச்சான், போய் உன் பொண்டாட்டிகிட்ட பேசு. வந்ததுல இருந்து வேலை கிளைண்ட்ஸ் தான் சுத்திட்டு இருக்க. போ, சிஸ்டர் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணு. <laughs> ஆமா மச்சான், செம்ம கோவத்துல இருப்பா. அப்போ இன்னைக்கு ஒரு நாள் நீ இவனை மேனேஜ் பண்ணிக்கோ. சரிடா போ. ம் சரிடா. சரி அப்பு, குட் நைட்.
ம், குட் நைட் பா.
ஹாப்பியா தூங்கு, சரியா?
ம், சரிப்பா.
என்ன அப்பு, தூங்குமா?
ம், சரிங்க அங்கிள்.
நீ உன் பெட்ல படுத்துக்கோ, நான் கீழே படுத்துக்கிறேன்.
எதுக்கு அங்கிள்? பெட் பெருசா தான் இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து படுக்கலாம்.
ம் சரி.
அவன் வாட்டுக்கு வரான், அவன் வாட்டுக்கு போகிறான், எதையும் சொல்ல மாட்டேங்கிறான். கேட்டால் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்கிறானே தவிர என்ன பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்கிறானா? கட்டுக்கட்டாக பணம் மட்டும் வந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் அது எங்கேருந்து வருதுன்னு தெரியல. எப்படி இவ்வளோ பணம் இவனுக்கு வரும்? எப்படி துபாயில் இவ்வளோ பெரிய வீடு கட்டினா? என்னதான் பிஸ்னஸ் பண்ணுறான்?
<laughs>
ம்
ஏண்டி, உனக்கு என்னதான் பிரச்சனை? எப்ப பாரு என்னைய பார்க்கும் போதெல்லாம் மூஞ்சிய உருன்னு வச்சிருக்கியே, உனக்கு என்னதாண்டி பிரச்சனை?
ம் எனக்கு நீ தான் பிரச்சனை.
நானா? நான் என்ன பண்ணேன்? என் பொண்டாட்டி பிள்ளைங்கள ஹாப்பியா வச்சிருக்கணும்னு நினைக்கிறது தப்பா? அவங்களுக்கு ஒரு வசதியான வாழ்க்கை கொடுக்கணும்னு நினைக்கிறது தப்பா? இதுல என்னடி உனக்கு பிரச்சனை? சொல்லு.
நானும் வந்ததுலேருந்து உன்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன், நீ என்ன பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லவே மாட்டேங்கிற.
ஓ, அதுதான் மேடமுக்கு பிரச்சனையா? அதான் மேடம் கோவமா உட்காந்துருக்கிறதுக்கு காரணமா?
ஆமாம், சொல்லு, இப்போ வச்சு சொல்லு, என்ன பிஸ்னஸ் பண்ணுற?
நான் சொல்லணும்னா நீ சிரிக்கணும். நீ சிரிச்ச முகத்தோட என்கிட்ட கேட்டாதான் நான் சொல்லுவேன்.
வேணா அர்ஜுன், ஏற்கனவே நான் உன் மேலே கோவத்தில் இருக்கேன். திருப்பி திருப்பி ஏதாச்சும் சொல்லி என்னை வெறுப்பேத்தாத.
இப்ப என்ன நான் உன்னை வெறுப்பேத்தினேன்? சிரின்னு தானே சொன்னேன். நீ சிரிச்சுக்கிட்டே கேளு, அப்பதான் சொல்லுவேன்.
ம் ம் சரி. ஹஸ்பண்ட், நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க? <laughs> இப்பயாச்சும் சொல்லலாம்ல?
<laughs> ஆ, இப்போ உன் முகத்தை பார்க்க எப்படி இருக்கு? அதை விட்டுட்டு எப்ப பாரு உருன்னே இருக்கியே.
சரி, பேச்ச மாத்தாத, சொல்லு. நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் வரல.
<laughs> சரி சொல்றேன். இப்ப என்ன, நான் என்ன பிசினஸ் பண்றேன்னு உனக்கு தெரிஞ்சுக்கணும் அதானே?
ஆமா சொல்லு.
நான் நம்ம ஊர்ல இருந்து வரும்போது உன்கிட்ட இருந்து நகை வாங்கிட்டு வந்தேன்ல?
ஆமா.
அந்த நகை எல்லாத்தையுமே வித்து காசாக்கிட்டு அந்த பணத்தை ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணேன்.
ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணியா?
ஆமா. அப்போ நான் போட்ட காசை டபுள் ட்ரிபிள் ஆகிட்டே இருந்துச்சு. அதை வச்சு சின்னதா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன். அது என்ன பிஸ்னஸ்னா,
ம் சொல்லு.
ஆ ஆ ஆ ஆயில் சப்ளை, ஆயில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். அந்த ஆயில் எல்லாத்தையுமே ஆல் ஓவர் இந்தியாவுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
ஆயில் பிஸ்னஸ்லாம் ஓகே, அதுக்காகவா எல்லாரும் பணம் பணமாக வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க?
ஏய், அதனால வந்த காசு மட்டும் கிடையாது. ஷேர் மார்க்கெட்ல நான் இன்வெஸ்ட் பண்ண காசு டபுள் ட்ரிபிள் ஆகிக்கிட்டே இருக்கு. அந்த காசு தான் அதெல்லாம். சரி, இப்ப வாச்சும் நம்புறியா? நான் என்ன பிசினஸ் பண்றேன்னு உன்கிட்ட தெளிவா சொல்லிட்டேன். இதுக்கு மேல இத பத்தி என்கிட்ட கேட்க கூடாது, சரியா?
ம் ம் சரி, இனிமே கேட்க மாட்டேன். சரி, என்னோட சந்தேகம் எல்லாம் தீர்ந்துருச்சு. என்னை விடு, எனக்கு தூக்கம் வருது.
என்னது, உன்னை விடவா?
ஆமாம், நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு. காலையிலேருந்து எனக்கு இதுதான் மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அதுக்கான விடை கிடைச்சிருச்சு. நான் இன்னைக்கு நிம்மதியாக தூங்குவேன்.
தோடா, இந்த அம்மாவை விடணுமாமே.
அப்புறம்?
ஏ டோரா, உனக்கு ஞாபகம் இருக்கா?
என்ன ஞாபகம் இருக்கா?
நம்மளோட ஃபர்ஸ்ட் மீட்டிங் எங்க நடந்துச்சுன்னு?
<laughs> அது எப்படி மறக்கும்? பஸ் ஸ்டாப்பில் என்னை ஒருத்தன் கிண்டல் பண்ணிட்டு இருந்தான். அப்போது நீ தானே வந்து என்னை காப்பாத்தின? இப்போதான் புரியுது, அவன் உன்னோட ஃப்ரெண்டு தான், அது எல்லாமே உன்னோட வேலை தானே.
<laughs> ஆமா, உன்னை கரெக்ட் பண்றதுக்கு நாங்க போட்ட பிளான்.
<laughs> ஃப்ராடு ஃப்ராடு.
என்ன பண்றது, ஃப்ராட் பண்ணி தான் இந்த மேடமை கவுக்க வேண்டியதா இருக்கு. அதான். ஆனா சும்மா சொல்லக்கூடாது டோரா, நீ அன்னைக்கு பார்த்த மாதிரி தான் இன்னைக்கும் இருக்கு. அப்படி இப்படின்னு 6 வருஷம் ஓடிருச்சு. ஆனாலும் நான் உன்னை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த மாதிரி தான் இப்பவும் இருக்கு. உன்னோட பியூட்டியோட சீக்ரெட் என்னன்னு எனக்கும் கொஞ்சம் சொல்லாமே.
ம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
நீ ஒத்துக்கலைனாலும் அதான் உண்மை. என் டோரா எப்பவுமே எனக்கு அழகுதான்.
பார்த்த வனப்பு துளி குறையவும் இல்லை உனக்கு. அருகினிலே வருகையிலே துடிப்பதை நிறுத்துது நெஞ்சம். முதல் முதல் இன்று நிகழ்கிறதென்று நடிப்பதில் கொஞ்சம் வஞ்சமே.
மகாக்கா, எனக்காக ஒரு வாட்டி யோசிச்சு பார்க்கலாம்ல? இல்லை கௌரி, என்னை கட்டாயப்படுத்தாத. இல்லை கௌரி, மகாக்காவோட கோவம் நியாயமானது. இப்போ அவங்க எடுத்த முடிவு தான் கரெக்டு. எந்த ஒரு பொண்ணுக்கும் தன்மானம்னு ஒன்று இருக்கணும். அதை தான் மகாக்கா பண்ணுறாங்க. நீ அவங்கள கட்டாயப்படுத்தாத. அவங்களுக்கு எவ்வளோ நாள் இங்கே இருக்கணும்னு தோணுதோ இருக்கட்டும். அப்போ தான் அவங்க மனசுக்கு திருப்தியாக இருக்கும். லூசு மாதிரி பேசாத கங்கா. நான் மகாக்காவோட முடிவை தப்பு சொல்லலை. மகாக்காவோட இடத்துல யார் இருந்தாலும் இந்த முடிவு தான் எடுப்பாங்க. ஆனால் சண்முக மாமா மேலே இருக்கிற கோவத்துக்காக மட்டும் எல்லாரையும் தண்டிக்கிறது நியாயமா? மகாக்கா இல்லைன்னா அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் உடஞ்சி போயிடுவாங்க. நம்மளால தான் அந்த பிள்ளை நம்ம வீட்டுக்கு வரமாட்டேங்குதுன்னு குற்ற உணர்ச்சியிலே இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, அஞ்சலியாலையும் மகாக்காவை விட்டு இருக்க முடியாது. அதையும் சொல்கிறேன், நம்ம கூட வாங்க வாங்கன்னு. அவங்களே நல்ல முடிவு எடுத்தாலும் நீ எடுக்க விட மாட்ட போலையே. கௌரி, நீ சொல்கிறது 100க்கு 100 உண்மைதான். ஆனால் நான் சண்முக மாமாவுக்கு தண்டனை கொடுக்கறதுக்காக இங்கே இல்லை. அதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. யாருக்கும் தண்டனை கொடுக்கல, நான் எனக்கு நானே தண்டனை கொடுத்துக்கிறேன். நீ சொல்கிற மாதிரி அவங்க எல்லாரும் என்னை ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களெல்லாம் விட நான் தான் அவங்க எல்லாத்தையுமே ரொம்ப மிஸ் பண்ணுவேன். கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்கப்புறம் நானே அங்கே போயிடுவேன். அது வரைக்கும் என்னை கட்டாயப்படுத்தாத கௌரி. சரிக்கா, உங்கள் கஷ்டம் எனக்கு புரியுது. அப்போனா நீங்கள் எப்போ அந்த வீட்டுக்கு வரீங்களோ அப்போ தான் நாங்களும் அங்கே போவோம். என்ன கௌரி இதெல்லாம்? இது என்னோட கஷ்டம், அதைத்தான் நான் அனுபவிக்கிறேன். ஆனால் இத்தனை நாள் நீ மாமா விட்டு பிரிஞ்சிருந்தது பத்தாதா? நீ இல்லாமல் மாமா எவ்வளோ உடஞ்சி போயிருந்தாங்க தெரியுமா? அது மட்டும் இல்லை, உனக்காக கங்காவும் சத்யா மாமாவும் பிரிஞ்சுதான் இருந்தா. இப்போதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுல. ஒழுங்கா நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் வீட்டுக்காரங்களோட போய் இருக்கிற வழியை பாருங்க. மறுபடியும் எனக்காக இங்கேயே இருக்கிறேன்னு சொல்லாதீங்க. என்ன புரியுதா? ம் சரிக்கா. என்ன டீ மகாக்கா இப்படி சொல்லிட்டு போறாங்க? அவங்க மட்டும் இங்கே இருந்துட்டு நம்ம மட்டும் எப்படி அங்கே சந்தோஷமா இருக்கிறது? இது பாரு கௌரி, மகாக்கா சைடில் இருந்து யோசிச்சு பார்த்தா அவங்க எடுக்கிற முடிவு கரெக்டு தான். அக்கா இங்கே இருக்கிற வரைக்கும் நம்மளாச்சும் அங்கே இருக்கணும்ல. நம்மளுமே இங்கே இருந்தால் அத்தைக்கு யார் அங்கே உதவி பண்ணுவா? அந்த தனமும் எங்கேயோ ஓடி போயிடுச்சு. அவள் இருந்தாலும் எந்த வேலையும் செய்ய மாட்டா. அதனால இப்போ நம்ம ரெண்டு பேர் தானே இருக்கோம். நம்மளும் இங்கேயே இருந்தால் அங்கே யார் பார்த்துக்கிறது? ம் ஆமாட்டி, நீ சொல்கிறதா சரி. அதனால தான் சொல்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் முதல்ல போயிடுவோம். பிறகு அப்பப்போ அக்கா கிட்ட வந்து அவகிட்ட பேச்சு கொடுத்து அவங்க மனசை மாற்றி நம்ம வீட்டுக்கு கூட்டு போயிடலாம். ம் சரிடி.
கௌரி,
உன் வீட்டுக்காரர் வந்துட்டாரு, நான் வாரேன்.
வாங்க மாமா.
என்ன கௌரி, ஒரே சோகமா இருக்கிற மாதிரி தெரியுது. ஏதாவது பிரச்சனையா? உடம்புக்கு ஏதாவது பண்ணுதா?
சேச்சே, அப்படிலாம் இல்லை மாமா. உடம்புக்கெலாம் நல்லா தான் இருக்குது, மனசு தான் சரியில்லை.
ஏன் ஜிமிக்கி, இப்பதான் எல்லா பிரச்சனையும் சரியாயிருச்சுல, வேற வேணா உன் மனசுக்கு?
எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சு தான், ஆனால் முழுசாக சரியாகலையே மாமா. எல்லாரும் ஒன்றா இருந்தால் தானே மாமா நல்லா இருக்கும்.
நீ மகா பத்தி சொல்றியா?
ஆமாம் மாமா.
என்ன சொல்ற மகா?
இப்போதைக்கு என்னை கட்டாயப்படுத்தாதீங்க, நான் இங்கே இருக்கேன். ஆனால் நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் போங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கா தோணும் போது நான் வரேன்னு சொல்கிறாங்க.
ஆமா கௌரி, நீ அவளை டிஸ்டர்ப் பண்ணாத. அவளுக்கு இங்க இருக்கிறது பிடிச்சிருக்குன்னா இங்கேயே இருக்கட்டும்.
சரி மாமா, நான் கட்டாயப்படுத்தலை. ஆமாம் மாமா என்னைக்கு வராங்க? இன்னைக்கு வராங்கன்னு சொன்னீங்க, ஆனால் வந்த மாதிரி தெரியலையே.
ஆமா கௌரி, இன்னைக்கு வரதா தான் அப்பா சொன்னாங்க. ஆனா அங்க காசியை சுத்தி காட்டுற கைடு அப்பாவை இன்னும் 2 நாள் அங்க இருக்க சொல்லியிருக்காங்க. அங்க இன்னும் 2 முக்கியமான இடம் இருக்காமே, அதையும் உங்களுக்கு சுத்தி காட்டிட்டு ட்ரெயின் ஏத்தி விடுறேன், நீங்க ஊருக்கு போங்கன்னு சொல்லியிருக்காரு. வேற என்னைக்கு இங்கிட்டலாம் வர போறீங்கன்னு சொல்லியிருக்காரு போல. அதான் அப்பா இன்னும் 2 நாள் கழிச்சு வருவாங்க.
ம் சரி மாமா.
ஆமா, நீங்க 2 பேரும் எப்போ வர போறீங்க? அம்மா ஏதோ நல்ல நாள் பார்த்து உங்க 2 பேர்த்தையும் கூப்பிடணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படியா?
ம் ஆமா.
சரி மாமா, என்னைக்குன்னு சொல்லுங்க, அன்னைக்கே வரோம்.
ம் சரி டி. அந்த தனாவும் அருணாவும் எங்க ஒளிஞ்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அது வேற ஒரே டென்ஷனா இருக்கு. அவங்க 2 பேரும் வெளியில இருக்க இருக்க இன்னும் ஏதாச்சும் பண்ணுவாங்களோன்னு பயமா இருக்கு. ஏன்னா அவங்க 2 பேரும் வெளியில இருக்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அவங்க 2 பேரும் ஃபர்ஸ்ட் ஜெயிலுக்கு போனாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
என்னாச்சு மாமா? அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சுதா இல்லையா?
சத்யாவும் தீர விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கான். அவங்க 2 பேரோட ஃபோன் நம்பரையும் ட்ராக் பண்ணிட்டு தான் இருக்காங்க போலீஸ் எல்லாம். கடைசியா அவங்க ஃபோன் எங்க ஆன் ஆயிருந்துச்சு எல்லாமே லொக்கேஷன் காட்டுது. ஆனா அந்த லொக்கேஷன்ல போய் பார்த்தா அவங்க 2 பேரும் இல்லை. அவங்க நேக்கா ஃபோனை அங்கேயே வச்சுட்டு வேற எங்கேயோ போயிருக்காங்க. சரி, எப்படியும் அவங்க அம்மா நம்பருக்கு கால் பண்ணி பேசுவாங்கன்னு அவங்க அம்மா நம்பரையும் ட்ராக் பண்ணி பார்த்தோம். ஆனா நோ யூஸ். ஆனாலும் சத்யா விடாம முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கான். எப்படியும் பிடிச்சிருவான். ஆனா அது வரைக்கும் நீங்க எல்லாருமே ஜாக்கிரதையா இருக்கணும். எந்த நேரத்துல யாரை வந்து கடத்திட்டு போவானே தெரியாது. கடத்தி வச்சுக்கிட்டு மிரட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க.
ம் சரி மாமா.
சரி, நான் போய் அம்மா கிட்ட என்னைக்கு நல்ல நாள் பார்த்துருக்கீங்கன்னு கேட்டுட்டு வரேன்.
சரி மாமா.
பார்த்து பத்திரம்.
ம்.
டோட்டலாகவே கவர் பண்ணியாச்சு சார். அவங்க எப்படி தப்பிக்க முடியாது. ம், that's good. அது மட்டும் இல்லை, கத்திக்குமாரோட ஆளுங்களும் எங்கெங்கே போகிறாங்கன்னு வாட்ச் பண்ணணும். அவனுங்க கூட அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மளோட பார்வை அவங்க மேலேயும் இருக்கட்டும். எஸ் சார். எப்படியும் சாப்பிட்றதுக்காக வெளியில் வந்துதான் ஆகணும். அப்படி இல்லையா அவங்களுக்கு யாராச்சும் உதவி பண்ண போய் தான் ஆகணும். ஸோ எல்லா கார்னரையும் செக் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம ஒரு நிமிஷம் அசந்தா கூட அவங்க வெளியில வந்து என்ன வேணாலும் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் சாதாரண பொண்ணுங்களே கிடையாது, உயிரே எடுக்க துணிஞ்சவங்க. அதனால என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதனால அவங்க மேல எப்பயும் ஒரு கண்ணு இருந்துக்கிட்டே இருக்கணும். ஓகே சார். மாற்றி மாற்றி டியூட்டி பார்த்துட்டே தான் சார் இருப்போம். ஸோ அவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படியும் பிடிச்சிடலாம் sir. Don't worry sir. ம், ஓகே. லாஸ்ட்டாக அவங்களோட ஃபோன் நம்பர்லேருந்து வேற யாருக்காச்சும் கால் போச்சா? இல்லைங்க சார். லாஸ்ட்டாக அவங்க அம்மாவுக்கு கூட கால் பண்ணல சார். அதே மாதிரி அவங்க அம்மா நம்பர்லேருந்து கூட யாருக்கும் கால் போகல சார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய கால்ஸ் போயிருக்கு அவங்க அம்மா நம்பர்லேருந்து. ஆனால் இந்த 2 நாளாக தான் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ எனக்கு என்னமோ அவங்க அம்மா நம்பரும் சேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னு தான் தோணுது. சேஞ்ச் பண்ண அவங்க அம்மா நம்பர் நம்மளுக்கு கிடைச்சா தனாவும் அருணாவும் எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா புது நம்பரை மாற்றிட்டு அந்த நம்பரில் ரெண்டு பேரும் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல சார்? ம், ஆமாம், நீங்கள் சொல்கிறது கரெக்டு. அவங்க அம்மா நம்பரை எப்படியும் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதை வச்சு தனாவையும் அருணாவையும் கண்டுபிடிச்சிடலாம். ஆமாம் சார். சரி, ஓகே. எனக்கு கத்திக்குமார் விஷயமா ஒரு வேலை இருக்கு. நான் அந்த வேலையை பார்க்குறேன். அவங்க ரெண்டு பேரும் கிடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சின்ன க்ளூ கிடைச்சாலும் என்னை கூப்பிடுங்க. Okay sir, sure. ம்.